நம்ம கள்ளக்குறிச்சி ஓய்வூர் சந்தைக்கு தான் நீங்க வந்திருக்கோம் கள்ளக்குறிச்சியில வந்து குறைந்த விலையில நேரடியா வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓய்வு சந்தையில் விற்பனை பண்ணிட்டு இருக்கேன் நிறைய அனைவருக்கும் வணக்கம் கள்ளக்குறிச்சி உழவர் சந்தை நிர்வாக அலுவலர் ரெண்டாயிரத்துல தொடங்கப்பட்டது ஷெட் போட்டு அனைவரும் விவசாயிகள் வந்து கடைகளாக பிரிக்கப்பட்டு தொண்ணூத்தி ரெண்டு கடைகள் இருக்கு அடையாட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு ஒரு நாளைக்கு வந்து விவசாயிகள் இருந்து இருந்து விவசாயிகள் வர்றாங்க காலையில மணில மணி வரைக்கும் சந்தை செயல்படுகிறது அதே போல மாலை நேரத்திலும் உழவர் சந்தை செயல்பட்டு அனைவரும் மாலை நேரத்திலும் வந்து விவசாய நோர்வோர்கள் வந்து பயனடையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் இப்ப நம்ம கள்ளக்கு மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு அருமையா இருக்குங்க நீங்களே பாக்கலாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போறது குடும்பத்தோட வந்து வாங்குறது அஹ் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் கீரைகள் பழங்கள் எல்லாமே இங்க கிடைக்குது தூதுவளை அந்த மாதிரி மூலிகை கீரைகளும் இவங்களை வந்து விற்பனை செய்யறாங்க விவசாயிகளும் திருப்தியா இருக்கிறாங்க ஆஹ் ஆதரவு நல்லா இருக்கு எலெக்ஷன் அப்போதான் லீவே கிடையாது ஆஹ் கிடையாதுங்க லீவே கிடையாது லீவே கிடையாது வாங்கிட்டு போலாம் எப்பொழுது வேண்டுமானாலும் காய்கறி வாங்க அஞ்சு டூ ஒன்னு மாலை நேரத்துல வந்து அஞ்சு டூ எட்டு நன்றி வணக்கம் நீங்க பொருட்கள் நல்லா இருக்குங்க அருமையா இருக்கு மத்த மார்க்கெட்ட விட விலை எல்லாம் குறைவா இருக்கு பாத்தீங்கன்னா இரணில பாத்தீங்கன்னா வெளிய முப்பது ரூபா நாற்பது ரூபா விக்கிறாங்க இங்க வந்து இருபத்தஞ்சு ரூபா தயிர்லாம் பார்த்தீங்கன்னா பசு தயிர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா நேரடியா அவங்க காட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து விவசாயிகள் விவசாயம் நேரடியாக எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க வேலைலாம் நல்லா நார்மலா இருக்கு காலையில வந்தா இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷா கிடைக்கும் எல்லா காய்கறிகளும் கிடைக்குது இப்ப நம்ம கள்ளக்குறிச்சி ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் தான் அருமையான விஷயம் உழவு சந்தை வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதம் ஆஹ்

இது கள்ளக்குறிச்சி ஓய்வூர் சந்தையில் வந்து நான் வந்து விவசாயம் இருந்துட்டு கடை கொடுத்துருக்காங்க கடை போட்டிருக்கேன் இதில் வந்து நான் நாங்கள் இங்கே கடையிலே காய் கொடுக்கும்போது வந்து கம்மி ரேட்டில் அங்கே எடுப்பாங்க துருவத்தில் அதனால் நாங்கள் விவசாயிக்கு நம்ம இங்கே வந்தால் நம்மளை நம்ம வருமானத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும் வெளி மார்க்கெட்டை விட இங்கே குறைஞ்சதை நாங்கள் வந்து தரோம் அதேமாரி நேரடியாக மக்கள்கிட்ட வந்து கொடுக்குறதால எங்களுக்கும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் குறைந்த விலைக்கு கிடைக்குது வரவேற்பு இங்க வந்து வரவேற்பு வந்து நிறைய நல்லா இருக்கு ஏன்னா இந்த உயர் சொந்த பத்து வரைக்கும் எல்லா வகையான காயும் கிடைக்குது நாட்டு வெரைட்டி கிடைக்குது அதே மாதிரியே வந்து நாட்டு வெரைட்டி கிடைக்குது கம்மி ரேட்லேயே தரோம் மக்கள்கிட்ட நேரடியா கொள்முதல் பண்றதால நாங்களும் இப்போ வந்து நானும் இப்போ ஒரு விவசாயி ஒரு ஒம்பது மணி பத்து மணிக்கெலாம் நான் வந்து விற்றுட்டு மத்தது வந்து காய் வந்து நான் போய் தோட்டத்துல பயிர் வைப்பேன் எனக்கு இது வந்து என்னுடைய கூலி என்னுடைய காய் போவ என்னுடைய காய் போவ மீதி வந்து என என்னுடைய கூலி வந்து ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவா கண்டிப்பாக நிற்கிது கண்டிப்பா இதுக்கு மேல நான் போய் காட்டில் வந்து மத்த வேலையை செய்யறது கரெக்டா இருக்கு இதனால விவசாயிங்க அனைவரும் மத்த வேலைக்கு இந்த கட்டட வேலைக்கோ மத்த வேலைக்கோ அப்படின்னு போகுன்ற ஒரு இதுவும் இல்லை அதே மாதிரி எனக்கு ஒரு ஊக்கத்தொகுமையாக கிடைக்குது என்ன விஷயம்னா இப்ப நம்ம இந்த காய் போடுறோம் அடுத்தது என்னென்ன காய் நம்ம போடுறோன்ற ஒரு ஆர்வம் வந்து எங்களை போல எல்லாம் விவசாயிகளுக்கு கிடைக்குது மக்களுக்கு இது வந்து நல்லா சிறந்த பயனா நல்ல வரவேற்பா இருக்குது மக்களுக்கு